கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துகள். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஒரு தகப்பனுக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் ஒருவன் காணாமல் போய் கண்டுபிடிக்கப்பட்டான். இந்த காணாமல் போன இளைய குமாரனை குறித்து தான் இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்று முதல் இருபது வரைக்கும் இந்த சரித்திரத்தை பார்க்கிறோம். பின்னும் ஒரு மனுஷனுக்கு இரண்டு குமாரர் இருந்தார்கள். அவர்கள் இளையவன் தகப்பனை நோக்கி, தகப்பனே, ஆஸ்தியில் எனக்கு வரும் பங்கை எனக்கு தர வேண்டும் என்றான். அந்தபடியே அவளுக்கு தன் ஆஸ்தியை பங்கிட்டு கொடுத்தார். சில நாளைக்கு பின்பு இளைய மகன் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய் அங்கே துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் ஆஸ்தியை அழித்து போட்டான். தேவனுடைய பிள்ளை முதலாவதாய் இவன் தேவனுடைய ஆலோசனையை கேளாதவன். அவன் தன் தகப்பனிடத்தில் வந்து, என் ஆஸ்தி எனக்கு தர வேண்டும் என்று சொல்லி கேட்டான். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, தகப்பன் இவனுக்கு ஆலோசனை கூறியிருப்பான். தகப்பனுடைய ஆலோசனைக்கு இவன் கீழ்ப்படியாதவன், குடும்பத்தோடு சேர்ந்து வாழ விரும்பாதவன், தகப்பனின் உள்ளத்தை இருதயத்தை புரிந்து கொள்ளாதவன், அவருடைய உள்ளத்தை உடைத்தெடுத்தவன், வேதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்தவன். இவன் யார் என்றால், இவன் தன் தகப்பனுடைய உள்ளத்தை வேதனைப்படுத்தினவன். தேவனுடைய பிள்ளை, இன்றைக்கு எத்தனை பேர் நம்மில் தேவ ஆலோசனை வெறுத்து நாம் போய் நாமாகவே நம்முடைய காரியத்தை செய்து நாம் தேவனுடைய ஆலோசனை இல்லாதபடினாலே விழுந்து அநேக காயங்களோடும் குற்றுயிரோடும் இருக்கிறோம். ஆனால் தேவனுடைய ஆலோசனை உனக்கு வரும் பொழுது அதில் சகல நன்மையும் உனக்கு கிடைக்கும். சிந்தித்து பாருங்கள். நான் சொல்லுகிற காரியம், தகப்பனே, எனக்கு வரும் பங்கை எனக்கு தர வேண்டும். அந்த ஆஸ்தியிலே பாதி அவன் கேட்டான். இந்த ஆஸ்தி எப்படி வந்தது? தகப்பனின் முழு உழைப்பு. சிந்தித்து பார்ப்போம். கடினமாக உழைத்து தன் பிள்ளைகளுக்காக சேர்த்து வைத்து தன் பாடுகள் மத்தியிலே கூட, போராட்டங்கள் மத்தியிலே கூட, வேதனைகள் எல்லாவற்றையும் தாங்கி ஒருவேளை சொத்தை இவன் சேர்த்திருக்க கூடும். எதற்காக? தங்களுடைய பிள்ளைகள், என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் இளைய மகனோ தகப்பனுடைய ஆலோசனையை கேளாதவன்.
சிந்தித்து பாருங்கள். தேவன் எத்தனையோ முறை நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். தேவனை அறிந்து ஆராதிக்கிற தெய்வ பிள்ளை, உன் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தேவனுடைய ஆலோசனை இல்லாமல் எத்தனை முறை நீ போய் விழுந்து அநேக விதத்திலே காயங்களும் போராட்டங்களும் எதிர்ப்புகளும் நம்முடைய வாழ்க்கையிலே சஞ்சலங்களும் வருகிறது. ஆனால் இவன் தேவனுடைய ஆலோசனையை வெறுத்தான், தகப்பனுடைய ஆலோசனையை வெறுத்தான். தேவனுடைய பிள்ளையே, இவன் நோக்கம் எல்லாம் உலகத்திலே காணப்பட்ட அந்த ஆஸ்தியின் மேலே இருந்தது. அந்த ஆஸ்தி தான் எனக்கு வேண்டும் என்று நினைத்தான். தகப்பனுடைய அன்பு, தகப்பனுடைய பாடுகள், தகப்பனுடைய மேன்மைகள், அவர் வைத்திருக்கிற சகல கிருபைகளும் ஆனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இன்றைக்கு அநேகர் எப்படித்தான் நமக்காக கர்த்தர் ரத்தம் சிந்தி தன் ஜீவனை ஒப்பு கொடுத்து சிலுவையிலே உனக்காக மரித்த பாடுகளை மறந்து விட்டாய். தேவ பிள்ளையை, நீ பெற்றுக்கொண்ட சுதந்திரம் சாதாரணமானதல்ல. தன் ஜீவனை கொடுத்து கர்த்தர் சுதந்திரத்தை கொடுத்தார். இன்றைக்கு நீ தேவனுடைய பிள்ளை என்று சொல்லுகிறாய், நீதிமான் என்று சொல்லுகிறது காரணம் என்ன? உனக்காக அவர் பட்ட பாடுகளும் அவர் விட்ட கண்ணீரையும் அறிந்திருக்கிறாய். தெய்வ பிள்ளையே, அவர் சொன்ன சத்தமான வார்த்தைகளை சிந்தித்து பாருங்கள். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, சிலுவையிலே உனக்காக மரித்த இயேசுவின் ஆலோசனை உனக்கு வேண்டாம் என்று போகும் பொழுது, இந்த உலக காரியத்திலே உன்னை வைக்கும் பொழுது நீ சோதனைகளையும் போராட்டங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இவருடைய நோக்கமெல்லாம் தகப்பன் மேல் அல்ல. என் தகப்பன் எப்படியெல்லாம் சம்பாதித்த அந்த சொத்தை சேர்த்து வைத்திருப்பார், எப்படியெல்லாம் இந்த ஆஸ்திக்காக பாடுபட்டிருப்பார் என்று அவன் ஒரு விசை கூட நினைக்கவில்லை, ஒரு நிமிஷம் கூட நினைக்கவில்லை. தகப்பன் எத்தனையோ வருந்தி கேட்ட பொழுதும் கூட அவன் எனக்கு தேவையில்லை என்று சொன்னான். இன்றைக்கு அநேகருடைய கண்களிலே உலகம் தான் தெரிகிறதே தவிர உன்னை அழைத்த தேவனை மறந்து விட்டாய். உனக்காக இத்தனை விதத்திலே யுத்தம் செய்து உன்னை விடுதலை வாங்கி உன்னை ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளையோட குமாரன் என்று உன்னை அழைத்தாரே, அதை மறந்து விட்டோம். இவன் நோக்கத்தை போல இன்றைக்கு அநேகருக்கு பூமியிலே உலகத்தில் என்ன கிடைக்கும் என்று அவன் அலைந்து கொண்டிருக்கிறானே தவிர தேவன் கொடுத்த முழு சுதந்திரத்தை அவனால் அனுபவிக்க முடியவில்லை. அருமையான தெய்வ பிள்ளையை, இன்றைக்கு நீ நானும் எப்படி இருக்கிறோம் சொல்லுவோம். ஆண்டவரே, இன்றைக்கு உன்னுடைய உள்ளத்தை உடைத்து உன்னுடைய உள்ளத்திலே காயங்களை ஏற்படுத்தி கொண்டு நாங்கள் சந்தோஷமாய் வாழ முடியாது கர்த்தாவே, என்றால் நீர் எங்களுக்கு கொடுத்த விலைக்கிரயம் மேலானது என்று சொல்லுவோம். தேவன் அந்த அன்பிலே நிலைத்திருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. நம்முடைய நோக்கமெல்லாம் இந்த சொத்து உலகம் பூமியின் மேல் அல்ல, மேலாகவே இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த நாளிலே நாம் காத்திருப்போம். தேவன் நம்மை அழைத்து செல்ல வருகிறார். நம் நோக்கமெல்லாம் தேவனாக இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் அநேகம் உண்டையா. எங்களுக்காக நீர் பாடுபட்டு உம்முடைய சரீரத்திலே காயங்களை ஏற்று கர்த்தாவே, இன்றைக்கு நீர் பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நீ சீக்கிரமாய் வரப்போகிறதுக்காய் உமக்கு நன்றி கர்த்தாவே. நாங்கள் இந்த உலகத்திலே காணப்படுகிற சொத்தோ ஆஸ்தியோ ஆண்டவரே பணமோ பொருளோ இல்லாமல் உம்மையே நாங்கள் நோக்கி பார்த்து உம்மிடத்திலிருந்து கிருபை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களோடு கொண்டிருப்பதாக ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மகிமைப்படுவாராக. ஆமென்.